வணக்கம், இது Swiss news seven செய்திகள். இலங்கையில் கடந்த நாற்பத்தி மூன்று வருடங்களில் பாரிய பத்தொன்பது சதவீத வீழ்ச்சியடைந்த யாழ்ப்பாண சனத்தொகை. யாழ் மாவட்டத்தின் சனத்தொகை பற்றிய எனது முன்னைய பதிவின் பின்னர் மற்றைய மாவட்டங்களின் வளர்ச்சி பற்றிய வினா எனக்கும் மற்றையோருக்கும் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட நாற்பத்தி மூன்று வருடத்தில் ஏற்பட்ட சனத்தொகை வளர்ச்சி பற்றிய ஒரு சிறு அவதானிப்பே இந்த வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் உலக சனத்தொகை நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆகியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எட்டு தசம் ஒரு பில்லியன் ஆகி எண்பது சதவீதத்தால் அதிகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் இலங்கையின் சனத்தொகை பதினான்கு தசம் எட்டு மில்லியனாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தி ஒரு தசம் எட்டு மில்லியனாகி நாற்பத்தி ஏழு சதவீதத்தினால் அதிகரித்துள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் யாழ் மாவட்டத்தின் சனத்தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் ஏழு தசம் மூன்று நான்கு லட்சமாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐந்து தசம் ஒன்பது நான்கு லட்சமாகி பத்தொன்பது சதவீதத்தால் குறைவடைந்தது. மன்னார் மாவட்டத்தில் சனத்தொகை வளர்ச்சியும் பதினேழு சதவீதமாகவே காணப்படுகிறது. வவுனியா, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களின் சனத்தொகை வளர்ச்சி பெரியளவில் காணப்பட்டாலும் அவற்றின் இனரீதியான விகிதாசாரங்கள் என்ன என்பது இதுவரை பகிரங்கப்படுத்தப்படவில்லை. எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.